அஞ்சு சவர பொன் சரண்டா. எம்மா எனக்கு அஞ்சு சவர பொன் சரண்டா. எப்படி கண்டங்காதி சிவன் சரண்டா. எம்மா எனக்கு அஞ்சு சவர பொன் சரண்டா. எப்படி கண்ட ஆதி சிவன் சரண்டா. எம்மாடிக்கு அஞ்சில இட்ட மழை நீக்கு நாங்க அஞ்சில அறக்க போறா. எனக்கு பிஞ்சில இட்ட மழை எப்படிக்கு நாங்க அஞ்சில அறக்க போறா. எனக்கு பத்து சவர பொன் சரட்டு நீ கத பரமசிவன் சரடா. எனக்கு பத்து சவர பொன் சரட்டு எப்படி கந்த பரமசிவன் சரடா. எனக்கு பத்து இட்ட மழை நீக்கு நான் பிஞ்சல அறக்க போறா.
ஏத்திருக்கா டேய். எம்மானிக்கு நாங்க அத்தியில வாழ நட்டு
ஏ புக்கியா
எம்மானிக்கு நாங்க அத்தியில வாழ நட்டு ஐயா மகள யா மகள ரதிகிளிய ரதிகிளிய எம்மானிக்கு நாங்க அத்தியில வாழ நட்டு இன்னைக்கு நாங்க அடி வேலை நூலெடுத்த. எம்மானிக்கு நாங்க அத்தியில வாழ நட்டு அடி நான் பெற்ற மகள ரதிகிளிய ரதிகிளிய இன்னைக்கு நாங்க அடி வேலை நூலெடுத்த. எம்மானிக்கு அஞ்சில இட்ட மாலை ஐயா மகள யா மகள யா மகள யா மகள உனக்கு அஞ்சில இட்ட மாலை இன்னைக்கு அருமை இல்லாத மாலையாச்ச. உனக்கு அஞ்சில இட்ட மாலை ஓய் அம்மா நான் பெற்ற மகள ரதிக்கிளியே இன்னைக்கு ஒரு அருமை இல்லாத மாலையாச்ச. இன்னைக்கு நான் குளத்தில வாழ நட்டு இன்னைக்கு நான் குளத்தில வாழ நட்டு இன்னைக்கு நான் கொடி வேலை நூலெடுத்த. இன்னைக்கு நான் குளத்தில வாழ நட்டு இன்னைக்கு நான் கொடி வேலை நூலெடுத்த. எம்மா இன்னைக்கு நீ உனக்கு குழந்தையில இட்ட மாலை ஓ என்ன யா மகளே, ஓ யா மகளே, ரதிக்கிளியே ரதிக்கிளியே, உனக்கு குழந்தையில இட்ட மாலை இன்னைக்கு வர குணம் இல்லாத மாலையாச்ச. உனக்கு குழந்தையில இட்ட மாலை இன்னைக்கு வர குணம் இல்லாத மாலையாச்ச. இன்னைக்கு எப்படியா குதிக்க பல்ல எம்மானுக்கு நீங்க குதிக்க பல்ல. ஓயா மகள யா மகள யா மகள ரதிக்கிளிய, நீங்க ஆனா குதிக்க பல்ல உனக்கு ஆகாதுன்னு சொன்ன ஏடா. எம்மானுக்கு ஆனா குதிக்க பல்ல. ஓயா மகள யா மகள எம்மானுக்கு ஆனா குதிக்க பல்ல. எம்மானுக்கு எங்க ஆகாதுன்னு சொன்ன ஏடா. நீங்க அந்த அங்க ஆகாத சொன்ன இடத்திலே ஓயா மகள யா மகள ரதிக்கிளியே, நீங்க அந்த அங்க ஆகாத சொன்ன இடத்திலே இன்னைக்கு நீங்க அறநாள வாழலியா. இன்னைக்கு அந்த அங்க ஆகாத சொன்ன இடத்திலே ஐயா மகள ரதிக்கிளிய ரதிக்கிளிய, இன்னைக்கு நீங்க அறநாள வாழலியா. உனக்கு குதிரை குதிக்க பல்ல அதுதான் நீங்க அந்த குதிரை குதிக்க பல்ல. ஐயா மகள ரதிக்கிளிய ரதிக்கிளிய, இந்த எற்கம்பட்ட வீதியில வீதியில ஐயா மகள ரதிக்கிளிய ரதிக்கிளிய, இந்த எற்கம்பட்டு வீதியில இன்னைக்கு நீ கூடி நல்லா வாழலியா. எனக்கு குதிரை குதிக்க பல்ல. எடி யா மகள யா மகள ரதிக்கிளிய,
கூடின வாழல்
நீங்க அந்த குதிரை குதிக்க பல்ல.
கூடினு.
ஐயா மகள ரதிக்கிளிய ரதிக்கிளிய, நீங்க அந்த எற்கம்பட்டு வீதியில இன்னைக்கு நீ கூடி நல்லா வாழலியா. இன்னைக்கு நீ கூடி நல்லா.